உண்பவரை இறவாமல் இருக்க செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இந்த உணவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு சார் வயிற்றுக்கு தான் நம்ம இவ்வளவு பாடுபடுகிறோம். அப்போ உணவு எவ்வளவு முக்கியமோ அந்த உணவுக்காக நாம் அதிகமாய் உழைத்து கொண்டிருக்கிறோம். அதாவது பசிக்காக உணவு எடுத்துக்கொண்டிருந்த காலம் மாறி இப்போது ருசிக்காக நாம் வந்து உணவு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அப்பெல்லாம் நல்ல தரமான உணவை நம்ம சாப்பிட்டோம், ஆரோக்கியமாக இருந்தோம். இப்பொழுது இருக்கிற சிறு பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இளைய தலைமுறையெல்லாம் பார்த்தோம்னாக்கா அவர்கள் வந்து ரொம்ப அழகான கவர்ச்சி மிகுந்த அப்படிப்பட்ட ஒரு உணவை, துரிதமான உணவை எடுத்துக்கொள்கிறாங்க. அதனாலதான் அதிகமான நோய் நொடிகளுக்கு ஆளாக்கப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகிறது. அப்படி என்றால் நம்முடைய மண் சார்ந்து, நம்முடைய இயற்கை வளம் சார்ந்து, நம்முடைய சுற்றுச்சூழலை சார்ந்து, நம்முடைய கிளைமேட் வெதர் கண்டிஷன் சார்ந்துதான் நம்முடைய உணவெல்லாம் அந்த காலத்திலே முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருந்தாங்க. அப்போ இந்த உணவு என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு புறம் பட்டினி சாவும் இருக்கிறது, ஒரு புறம் உணவை வீணாக்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆடம்பரமான விழாக்களிலே எவ்வளவு துரிதமான உணவு இருக்கிறது, எவ்வளவு உணவை நாம வீணாக்குகின்றோம். அப்போ உணவு இல்லாமல் தவிக்கிற ஒரு மக்கள் கூட்டத்திலே இருக்கிற ஒரு ஒரு புறமும் உணவை வீணாக்குகின்ற வீணடிக்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. வெளியில எல்லாம் நம்ம போனா இன்னைக்கு ஒரு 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 டீ ஷாப்புக்கு போனாலோ இல்ல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு போனாலும் என்ன செய்யணும்னா உணவை ஆர்டர் பண்றாங்க, வாங்குறாங்க. அப்போ அதை பாதி சாப்பிட்றாங்க, பாதி வச்சிருவாங்க ஸ்டைல். அப்போ ஜூஸ் குடிச்சிட்டு பாதி அப்படியே வச்சிருவாங்க. அப்போ என்னன்னா இது வந்து இது வந்து இதுக்குரிய ட்ரெடிஷன் அப்படிதான், இப்படிதான் இருக்கணும், ஃபுல்லாலாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அதை கொஞ்சம் வச்சுட்டு போனாதான் ஒரு மரியாதை மதிப்பு. உணவை வீணாக்குறோமே அப்படின்னு நினைப்பு நமக்கு யாருக்குமே இல்லை. இது ஒரு புறம் இருந்தால் நம்ம திருமறையில நமக்கு நமக்கு கடவுள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அன்றைக்கு இஸ்ரேல் மக்கள் அந்த பாலை பயணத்துல வரும்பொழுது அவங்களுக்கு உணவு தேவைப்பட்டது. அவங்களுக்கு உணவை கொடுக்கின்றார். நல்ல உணவு வேணும், மன்னா எங்களுக்கு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, எங்களுக்கு நான் வெஜிடேரியன் ஃபுட் வேணும்னு கேட்கறாங்க. கடவுள் அவர்களுக்கு காடைகளை கொடுக்கின்றார், நல்ல உணவு, தண்ணீர் அவங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தண்ணீர் வந்து தா எங்களுக்கு நல்லா இல்லை, டேஸ்ட் நல்லா இல்லை, சுவை இது மிகுந்ததா இல்லைன்னாங்க. உடனே அந்த மானா மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றுகிறார். இப்படி ஒன்றொன்றாய் கடவுள் அவங்களுக்கு பசியெல்லாம் போக்கி நிறைவை கொடுத்தார். ஆனால் அந்த வனாந்தரத்திலே மோசே வழியாக கடவுள் கொடுத்தார் இல்லையா, மோசே வழியாக கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிட்டவங்களுக்கு மீண்டும் பசித்தது, மீண்டும் சாப்பிட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் நானே அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நானே உணவாக இருக்கின்றேன், என்னை உணவாக எடுத்துக் கொள்கிறவர்களுக்கு ஒரு நாளும் பசி எடுக்காது, அவர்கள் வாழ்வு பெறுவார்கள், பிழைப்பார்கள், அவர்கள் சாக மாட்டார்கள் என்று சொன்னார். அப்படின்னா அந்த உணவை போன்ற இயேசுவை நாம் அனுதினமும் எடுத்துக்கொள்ள, இயேசுவை நாம் அனுதினமும் ருசி பார்க்கிறவர்களாக இருக்கும். இயேசுடைய அன்பை நாம் எடுத்துக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அவரிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது நாம் எல்லாரும் வாழ்வு பெறுகிறா இருக்கிறோம். அப்போ உணவாகி அவரை அனுதினமும் நாம் அவ எப்பொழுதுமே நாம் அவர் ஆண்டவருடைய வசனங்களை தியானிக்கிறவர்களாக, அதை கேட்கிறவர்களாக, அதன்படி நடக்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் நிலைவாழ்வை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த சிந்தனையோடு நிலைவாழ்வு பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நிலைவாழ்வை பெறுவதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.